செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ வரையறுக்கப்பட்ட கீழ்நோக்கி இழப்புடன் தீர்மானகரமான டிஜேடிடி அமைப்பை எதிர்கொள்கிறது. டோ நாற்பத்தைந்தாயிரத்து நூற்று அறுபதில் திறக்கப்பட்டது. நடுத்தர நிலை விலை எம்எல்பி நாற்பத்தைந்தாயிரத்து இருநூற்று முப்பத்தேழு இல் அமைந்துள்ளது. முதல் முக்கிய மட்டம் நாற்பத்தைந்தாயிரத்து எண்பத்தைந்து இல் உள்ளது. சந்தை கட்டமைப்பு தெளிவான அமைப்பை குறிக்கிறது. குறியீடு திறப்பு விலையை மீறி நடைபெற்றால் இது ஒரு செப்பனிடப்பட்ட வாங்கும் சைகையை தூண்டும். முதல் உயர்நோக்கு இலக்கு எம்எல்பியிலும் அடுத்த எதிர்ப்பு மட்டம் கேசிபி நாற்பத்தைந்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தெட்டு இலும் அமையும். இன்றைய பரிவர்த்தனை நாள் ஒரு டோஜி திசை நாளாக டிஜேடிடி உள்ளது. இது திறப்பு விலையை திசையின் முக்கிய நிர்ணயகராக ஆக்குகிறது. குறியீடு திறப்பு விலையை கீழிறங்கினால் முதல் கீழ்நோக்கி இலக்கு நாற்பத்தைந்தாயிரத்து எண்பத்தைந்து இல் அமைந்துள்ள முதல் முக்கிய மட்டமாகும். இது நாற்பத்தைந்தாயிரத்து ஐம்பத்தைந்து இல் உள்ள முப்பது மைனஸ் நாள் சராசரியுடன் இணைந்து ஒரே மண்டலத்தில் செறிவாக அமைந்துள்ளது. முக்கியமாக கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் ஏறுமுக பகுதியில் இருப்பதால் கீழ்நோக்கி அபாயம் முப்பது மைனஸ் நாள் சராசரி குழுவின் சுற்றிலும் வரையறுக்கப்பட்டுள்ளது. எந்த பின்னடைவும் இந்த ஆதரவு பட்டையின் உள்ளேயே கட்டுப்படுத்தப்படலாம் என தெரிவிக்கிறது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.